என்ன மயிருக்கு நீங்க எழுதி நீங்க ரெக்கார்ட் பண்ணி இப்படியே போடுவோம் மயிருக்கு எழுதி நீங்க என்ன சாமான அழையா விருந்தாலியா வந்த இல்ல என்னென்ன இப்ப நாங்க ஆரம்பத்திலேயே இருந்து இப்ப உங்களுக்கு

குட் ஆஃப்டர்நூன் நான் டாக்டர் அர்ஜுனா ஐபிசி தமிழ் லங்காசிரி சண்டேருந்து வந்தாலும் வந்துட்டா வந்து அது பிறகு சட்ட கிளியை தான் செய்யும் மிஸ்டர் உஷான் தென் ஒரு ஃப்ரீலான்ஸ் ஃப்ரீலான்சர் ஆனால் அந்த சில நேரங்களில் வந்து எங்களுக்கு என்ன செய்கிறது ரெக்கார்டிங்கில் போட்டு காட்ட வேண்டிய தேவை இருக்கிறது ஸோ சாரி நான் ஒன்றுமே கதை இந்த இந்த ரெக்கார்டிங்கோடய

எங்களுக்கு அந்த அந்த ரெண்டு வந்த நியூஸ் எல்லாம் போட்டு உங்களுக்கு எனக்கு போட தேவையில்லை அப்போ நான் எனக்கு ஓப்பன் ஆவே நினைக்கிறேன் பண்ணுங்க நான் இப்போ சுஷாந்திரங்க பேச ஜெஹ்னா என்ற ஜூனியர் எனக்கு தேவையில்ல சார்பாக எழுத தேவையில்லை நீங்க எழுதுற விஷயங்களை ஜோயிச்சு எழுதணும் சரியா அழுகிற மாப்பிள்ளையா அந்த அலையா விருந்தாளியா அப்ப நீங்க உங்களுக்கு மண்டேக்குள்ள அறிவிலையேடா நான் ஒண்ணும் செய்யல ரெக்கார்ட் பண்ணி போடும் திருப்பி இதையும் போடும் ஒரு நொதன் ப்ரொவிஸ் டயலாக் கொண்டுல ஒரு மெடிக்கல் சுப்ரீண்ட் கோயிலாவது அலையா விருந்தாளியிட மொக்குத்தனமா அழுகிற படிச்ச உடவியாதான் நீங்கள் அன்றாடத்துக்கு மண்டேக்குள்ள தரக்குள்ளாததான் நீங்க ஒரு நொதன் ப்ரொவிஸ் டயலாக்ல ஒரு எம் எஸ்

இல்ல சரிதான் என்னன்னா செஞ்ச அது பிள்ளைதான் அந்த விஷயம் வந்து அனுப்பப்பட்டதான் நீங்க ஒரு ஊடகவியலாளர் என்ன நீங்க யோசிக்கோன்னு நாங்க போடுற விஷயம் சரியா பிள்ளையா அதுக்கு அதுக்கு ஒரு ஆள் எவ்வளவு பாதிக்கும் ஒரு சமூகத்தை இவ்வளவு பாதிக்கும் எனக்கு பிரச்சனை இல்லை ராசா நான் நாளைக்கு படிய வேண்டி செஞ்சுட்டு போயிடுறேன் பிரச்சனை இல்லை பட் நீங்க இப்படி ஒரு ஒரு பிரே உங்களுக்கு எவ்வளவு காசு வந்துச்சோ என்ன வந்துச்சோ எனக்கு ஆண்டவனை தான் தெரியும் எல்லாம் கடவுள் நீங்க அண்ணா இங்க பிரேக்லயே நான் உங்களை நேரம் சந்திச்சு சொன்ன அப்படி என்ன பிரச்சனை இருந்தாலும் நாங்க உங்களுக்கு அந்த இடத்துல நாங்க நிப்போம் சொல்லி சொல்லி இருந்தோம் இல்ல எனக்கு நிக்க வேண்டாம் எனக்கு ஐயோ எனக்கு நீங்க ஒரு ராசா ஒரு சார் நிக்க சாதாரணமா சாதாரணமான சனம் நிக்கும் எனக்கு பின்னால எனக்கு நீங்க ஊடகமே நிக்க வேண்டாம் ஒன்று ரெண்டு நம்ம ஊடகங்களை நம்பி நான் இந்த விஷயம் தொடங்கல எந்த தாயாரிய நான் இந்த பிரச்சனையை வந்து பேஸ்புக்ல போட்டது எவ்வளியே நான் போய் ஒவ்வொரு ஊடகத்திட்ட போய் எனக்கு நீங்க என்ன தெரியாது என்ன என்ன தெரியாது உங்களோட நீங்க எடுத்து கை கேக்க நான் ஐபிசினு சொன்னது ஐபிஎஸ் ஐபிசிண்டா என்ன பக்கத்துல இருக்கிறோம் கேட்டுருக்கேன் ஜார்கண்ட்ல இருக்க ஒரு மீடியா கூட எனக்கு தெரியாது மீடியான்னு மீடியா சரியா அப்படித்தான் நான் உங்க இதுக்குள்ள ஒரு பியூர் ஹேண்டா வந்து என்ன நீங்க இப்படி மடைய சொல்றது மடை அடிக்கிறேன்னு சொல்லி திங்களத்துல வடிவா தண்ணி அடிக்கிறேன்னு பார்ப்போம் அடிக்கிறேன்னு பார்ப்போம் இல்ல இல்லை நான் அதுக்கு அப்படியாக ஒண்ணும் இல்ல நான் இப்ப அது நீங்க இது போட்டதால நான் உங்களோட எடுத்து கதைக்கணும்ன்றதுக்காக சரியான கவலை என்ன நீங்க யோசிச்சு பாருங்க உங்களுக்கு ஒரு மண்டேல அறிவித்து கூட ஒரு நொதோன் பிரவீன்ஸ் டயலாக் ஹெல்த் டயலாக் சொல்லி திட்டமிட்டபடி பிளான் பண்ணி செய்கிறாங்க தாங்களே பிரசன்டேஷன்ல செய்து தாங்களே வார அமைச்சர் நான் அதே மாதிரி இன்னொரு ரெக்கார்டிங் இருக்கு வேணும் உங்களுக்கு தாரன் உங்களுக்கு கொஞ்சம் வியூவர் கூடட்டும் நான் பனாப்பிடேசரோட கதைக்கிறேன் சார் நீங்க நாளைக்கு ஜாழ்ப்பாணம் வரீங்கன்னா ஓ ஜாழ்ப்பாணம் வரன் உண்ட முழு தமிழாக்களையும் கூட்டிக் கொண்டு வா அதுல மினிஸ்டரோட கதைக்கு வந்து சொன்ன ஆக்கள் தான் திருப்பியும் இந்த போலீஸ்காரோட சேர்ந்து தமிழ் தினம் தமிழுக்கு அடிச்சு அங்க இருந்த ப்ரோகிராம இருந்த ப்ரோக்ராம கொண்டு இங்க படாருன்னு மாத்தி அப்ப என்ன ஒரு முதுகுல குத்துறதுக்கு தலைவர் இப்படிதான் நாசமா போனவர் உங்களை மாதிரி ஒரு கொஞ்சம் தான் அந்த வந்து காத்தோட ஆத்தா போனது எங்கன்னு தெரியாம கடைசியா பொடியும் எடுக்க கூடாம காத்தோட ஆத்தா போனது காரணம் உங்களை மாதிரி ஒரு அற்ப ஆக்களுக்காண்டி அந்த அடிபட்ட நினைக்க அந்த இருந்திருந்தா தந்தை கழுத்தை தானே கத்தியால வெட்டி திருமண நினைக்கிறேன் இல்ல இல்ல நான் இப்ப அதுக்காக நான் எடுக்கலை இப்போ அது அந்த விஷயம் வந்து எங்களுக்கு வந்ததால் போட்டது தவறு தான் அது தெரியுது நாங்கள் இல்லை அப்படி இல்லை நான் நீங்கள் எதுவும் அப்ப நீங்க என்ன படிச்சுட்டு இருக்கீங்க நான் ஏ லெவல் ஆ ரைட் அப்போ ஜோசிச்சு பாருங்க அப்போ ஏ லெவல்ன்றது சாதாரணமாக ஒரு எஸ்ஐக்கு போற தகுதி சரிதானே ஒரு போலீஸ் எஸ்ஐ வந்து ஏ லெவலுக்கு போகிற ஏ லெவலோட ஒரு போலீஸ் எஸ்ஐயாக போகலான்றா சார் அப்போ ஜோசி பாருங்க இவ்வளவு பெரிய ஒரு சமூகத்தை இதில் இது பொறுப்போடு நிற்கிறீங்க நீங்க நீங்கள் ஜோசிக்க தேவையில்லையா அப்படி இல்ல அது சரியா பிள்ளையாண்டு இல்ல இல்ல அது நான் அதுக்கு நான் ஏற்றுக்கொள் இப்போ நான் தான் இப்ப நான் முழுக்க எடுத்துக்கீங்க அது உண்மைக்குமே வந்து எங்களுக்கு தான் அந்த அரசியல்வாதி அல்ல அப்போ நான் அந்த மைக்க வேடல் போட்டேன்னா எந்த விஷயம் இப்போ நிறைய விஷயங்கள் வேற இதுகள் வந்தது நாங்கள் அதுகள வந்து ஒன்னும் கூட இது வந்து எங்களுக்கு வரப்பட்டது நாங்க அப்படியே இல்ல மண்ட போட்டி மூணு கூட ஸ்பைங் இருக்கணும் மூளை அதைப்படா இவங்க எனக்கு தெரியாது நீங்க மீடியா மார்க்கெட்டிங் படிக்க நான் மீடியா மார்க்கெட்டிங் மாஸ்டர் செய்து இருக்கேன் பட் நான் அதை பேர் கதைக்க விரும்பல

நான் ஒரு மைக்கே வேண்டி போட சாதாரணமான ஒரு அரசியல் சிறுதரனா இருக்கிறா அல்லது ஒரு சித்தார்த்தனா இருக்கா ஐயா யாழ்ப்பாணத்தில் இத்தனை ஹாஸ்பிட்டல் படுத்துருக்கு ஒரு வாழ்க்கையில சரியா சரி கலைக்க கூடாது நான் இன்ஜினியர் இன்ஜினியரிங் சம்பந்தமா கலைக்கலாமா இல்ல இல்ல அதுதான் பிரச்சனை சரி ஏதோ உங்களா உங்களுக்கு உங்களோட ஊடக சொன்னா உங்களோட ஊடகத்தை அடையாளம் காட்டிருக்கீங்க அது நன்றி அப்படியே கண்டினியூ பண்ணுங்க எனக்கு ஒரே ஒரு தகவ செய்யுங்க வாழ்க்கையில் ஒருத்தருக்கு கோல் எடுக்க வேண்டாம் ஐபிசி என்ற பெயர்ல வாழ்க்கையில கோல் எடுக்கணும் எனக்கு மானம் மரியாதை இருக்குது நானும் தமிழன் தான் இதுக்கு பிறகும் நீங்கள் எனக்கு எதிராக ஒரு போஸ் என்றால் அடுத்த ரெக்கார்டிங் இருக்கு அதையும் போடுவேன் அது ஒரு தனிப்பட்டால பாச்சிடும் பண்றதால போடல பட் அந்த ரெக்கார்டிங்கே போடுவேன் எப்படி வசதி